கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய தேவாதி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர்களின் சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் நம்மை மனமகிழ்ச்சியாய் இருக்க பண்ணி பூமியின் உயர் இடங்களில் நிறுத்தி நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நம்முடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மகிழ்ச்சியின் நீரூற்றாக மாற்றப்படும். இதைத்தான் சங்கீதக்காரன் எண்பத்தி நாலு ஆறிலே அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றுகளாக்கிக் கொள்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் நடந்து வருகிற பாதையில கரடு முரடுகள் உண்டு. அழுகையின் பள்ளத்தாக்கு யாரெல்லாம் கடக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாய் ஆசீர்வாதத்தின் மகிமையை காண்பார்கள். பிரியமானவர்களே, யூதர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்றால் பாகா என்ற பள்ளத்தாக்கை கடந்துதான் ஆலயத்துக்கு வர முடியும். அந்த பள்ளத்தாக்கை கடக்கும் போது பலவித பாடுகளையும் வேதனைகளையும் சகித்துதான் வர வேண்டும். பல கொள்ளையர்கள் அங்கு இருப்பார்கள். தாங்கிக் கொள்ள முடியாத பல சோதனைகள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டிதான் மகிழ்ச்சியின் பிரசன்னத்தை அடைய முடியும். ஒரு சிலர் இந்த பள்ளத்தாக்கை கடக்க முடியாமல் பாதையில் திரும்பி விடுவார்கள். அதை கடந்து வந்து மகிமையை தரிசிப்பவர்களுக்கு இழந்து போன எல்லாம் திரும்ப கொடுக்கப்படும். எனவேதான் சங்கீதக்காரன் எண்பத்தி நாலு ஐந்திலே சொல்லுகிறான், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயத்தில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். இந்த பள்ளத்தாக்கில் நடக்கும்போது நாம் நம்முடைய தேவனாகிய கிறிஸ்துவுக்குள் பலன் கொள்ள வேண்டும் என்று பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்க்கும்போது தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று பார்க்கிறோம். தாவீது சிக்லாக்கின் அனுபவத்தை கடக்கும்போது அது ஒரு அழுகையின் பாதை, நெருக்கத்தின் பாதை, வீண் பழி சுமத்தப்பட்ட பாதை. தன் மனைவி பிள்ளைகள் எல்லாரையும் அமலேக்கியர்கள் கொள்ளையாய் கொண்டு போய்விட்டார்கள். பாளையமெல்லாம் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டது. அவனுடன் கூட இருந்தவர்கள் அவன் மீது கல்லறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். இந்த பாதையில் தாவீது தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி பலப்படுத்தி கொண்டார். பிரியமானவர்களே, தேவ வசனமும் தேவ பிரசன்னமும் நம்மோடு இருக்கும்போது அது நம்மை பலப்படுத்தி திடப்படுத்தும். எனவேதான் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டிலே சொல்கிறது, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்திருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
நம்முடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மாற வேண்டுமானால் முதலாவது நாம் செய்ய வேண்டியது கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய திடப்படுத்தக்கூடிய மூன்று மகிமையான ஆயுதம் தேவ பிரசன்னம், தேவ வசனம், தேவ ஆலயம். இந்த மூன்று நிலைகளில் நாம் நிற்கும் போது நம்மை திடப்படுத்தி பலப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த சிக்லாக்கின் அனுபவத்தில் தாவீதை அடுத்து என்ன செய்தான் என்று பார்ப்போமானால், ஒன்று சாமுவேல் முப்பது ஏழாம் வசனத்திலே ஏபோத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்றார். ஏபோத் என்பது பணிவிடையின் வஸ்திரம் அல்லது தேவ பிரசன்னம். ஒன்று சாமுவேல் ரெண்டு பதினெட்டிலே சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் சணல் நூல் ஏபோத்தை தரித்தவனாய் கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை செய்தான் என்று வாசிக்கிறோம். ஏபோத் என்றால் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துவதற்கு அடையாளம். அழுகையின் பள்ளத்தாக்கில் நாம் நடக்கும்போது தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்த வேண்டும். தாவீது தேவ சமூகத்தில் தன்னை தாழ்த்தினான். எனக்கு அன்பானவர்களே, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கை நீங்கள் சந்திக்கும் போது ஏபோத்தை கொண்டு வந்து தேவ சமூகத்தில் உங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது அந்த அழுகையின் பள்ளத்தாக்கு நம்மை விட்டு மாறும். இந்த தாழ்மையின் அடையாளம் என்ன? யுத்தத்தை நான் என் கையில் எடுக்க மாட்டேன், கர்த்தரின் கையில் கொடுத்துவிட்டு கர்த்தர் மீது நம்பிக்கை இருப்பேன் என்பதே. நம்முடைய பலத்தால் நாம் போராடும் போது கண்ணீரின் பள்ளத்தாக்கு மாறாது. தேவ சமூகத்தில் நம்மை யாக்கோபு என்று சொல்லி அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்மை இஸ்ரவேலாக மாற்றுவார். நம்முடைய கண்ணீரின் பள்ளத்தாக்கு மாற தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். மூன்றாவது தாவீது செய்தது ஒன்று சாமுவேல் முப்பது எட்டிலே பார்க்கும்போது, தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய காரியங்களை கர்த்தருடைய சமூகத்தில் விசாரிக்க வேண்டும். ஒரு நெருக்கமான சூழ்நிலையில் என்ன செய்வது என்று வழி தெரியாது தவிக்கும் போது தேவனுடைய வழி நடத்துதலை சார்ந்து கொள்வது நல்லது. தாவீது தேவனிடத்தில் விசாரித்த போது தேவனாகிய கர்த்தர் அந்த தண்டை பின்தொடர சொன்னார். தாவீது பின்தொடர்ந்தான், அவன் சகலத்தையும் திருப்தி கொண்டான். நம்முடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மகிழ்ச்சி நீரூட்டாக மாற தேவனாகிய கர்த்தருக்குள் நம்மை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏபோத்தை தரித்து கொண்டு நம்மை தாழ்த்தி தேவ பிரசன்னத்தை உணர வேண்டும். அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது கண்ணீரின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக தேவன் மாற்றி ஜெய கிறிஸ்துவாய் உங்கள் வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். சங்கீதம் அறுபத்தி ஆறு பனிரெண்டிலே, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, எந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் ஆனாலும், எந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கானாலும் தேவ பிரசன்னத்துக்குள் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்க்கும் போது நம்முடைய அழுகையின் பள்ளத்தாக்கு மகிழ்ச்சி நீரூற்றாக மாற்றப்படும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நீர் மாறாதவர் என்பதை உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மாறாத தேவனாயிருந்து நடத்தி வருகிற கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். கிருபையின் ஆசீர்வாதத்தினாலே இந்த மாதத்திலும் இருபத்தி ரெண்டு நாட்களை கடந்து இந்த இருபத்தி மூன்றாவது நாளின் காலை வேளையில உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கேட்ட வார்த்தையின்படியாய் எத்தனை பிள்ளைகள் அழுகையின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மகிழ்ச்சி நீரூற்றுகளாய் கொண்டு வரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஜெய கிறிஸ்து நீர் என்பதை அறிந்து தங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவருடைய விண்ணப்பங்களை கேட்பீராக, மன்றாட்டுகளை கேட்பீராக, மன்றாட்டுக்கு ஏற்ற பதிலை நன்மையின் ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. கிருபையின் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் முடிசூட்டுவீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். எல்லா மகிமை கனம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். வாக்குத்தத்தத்தின் நன்மையின் ஆசீர்வாதங்களை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.